அனைவருக்கும் வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை ஆறாம் நாள் பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் பகவான் கிருஷ்ணரின் பாலலீலைகள் இரண்டை குறிப்பிடுகின்றாள். அது மட்டுமல்லாமல் அதிகாலை பொழுதை அவள் பக்தி பூர்வமாக விவரிக்கும் பாங்கு நமக்கு ஆனந்த அனுபவத்தை ஊட்டுவதாக அமைந்திருக்கிறது. முதலில் பாசுரம் என்ன என்பதை பார்த்துவிட்டு வரலாம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல விழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை ஆறாம் நாள் பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் துயிலெழுப்பும் தோழி கண்ணனிடத்திலே மிகுந்த அன்பு கொண்டவள். எனவே அவளுடைய மனநிலைக்கு ஏற்ப இந்த பாசுரம் அமைந்துள்ளது. வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். புள்ளும் சிலம்பினகான். அன்பிற்குரிய தோழியே, பறவை இனங்கள் இரை தேடுவதற்காக எழுந்து அதன் பணிகளை செய்ய துவங்கிவிட்டது. அந்த பறவைகளின் இனிய குரலோசை உனக்கு கேட்கவில்லையா என்று கேட்கின்றாள். அடுத்ததாக, புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. அந்த பறவை இனங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவன் யார்? கருடன். அந்த கருடனுக்கு தலைவன் யார்? எம்பெருமான் கண்ணன். அப்படி அந்த கண்ணனுடைய கோயிலில் கோயில் திறந்து விட்டது என்பதை நினைவுபடுத்தும் வண்ணமாக தூய வெண்மை நிறத்துடன் பளிச்சிடும் சங்கு பெருத்த சப்தத்துடன் ஒலிக்கிறதே, அது கூடவா உனக்கு கேட்கவில்லை என்று கேட்கின்றாள். பறவைகளுடைய சத்தம்தான் உன் காதில் விழவில்லை, சரி போகட்டும். ஆனால் இந்த சங்கு ஊதும் சத்தம் இருக்கிறதே, அது பேரரவமாக ஒலித்து கொண்டிருக்கிறதே, அது கூடவா உன் காதில் விழவில்லை? அப்படி என்ன உனக்கு தூக்கம் என்று கேட்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். தன்னுடைய அடுத்த வரிகளில் பிள்ளாய் எழுந்திராய். ஏனென்றால் ஆண்டாள் நாச்சியாரை விட அந்த தோழி வயதில் சிறியவள் என்பதால் பிள்ளாய் எழுந்திராய் என்று குறிப்பிடுகின்றாள். இரண்டு வரலாற்று லீலைகளை நமக்கு சொல்லுகின்றாள். கண்ணனுடைய லீலைகளில் மிகவும் முக்கியமானதாக உள்ள லீலைகளை இரண்டே வரிகளில் ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுகின்றாள். பேய்முலை நஞ்சுண்டு என்று. விரிவாக பார்க்காமல் ரத்தின சுருக்கமாக அந்த வரலாற்றை பார்க்கலாம். கண்ணன் பிறந்து விட்டான். தன்னை கொல்வதற்காக பிறந்த கண்ணன் கோகுலத்தில் யசோதையின் வீட்டில் வளர்கிறான் என்பதை தெரிந்து கொண்ட கம்சன் கண்ணனை எப்படியும் அழித்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொள்ளுகிறான். அதற்காக அவன் முதலில் கோகுலத்துக்கு அனுப்ப நினைத்தது பூதனை என்ற அரக்கியை.
பூதனையை அழைத்த கம்சன் அவளிடம், நீ கோகுலத்துக்கு செல், அங்கே யசோதையின் வீட்டில் வளர்ந்து வரும் கண்ணனை எந்த தந்திரமாவது செய்து கொன்றுவிடு என்று கட்டளையிடுகிறான். கம்சனின் கட்டளையை ஏற்று கோகுலத்திற்கு செல்லுகிறாள் பூதனை. ஆனால் அரக்கி வடிவத்தில் போனால் மற்றவர்கள் தன்னை தெரிந்து கொண்டால் போகும் காரியம் முடியாது என்பதால் அழகான பெண்ணாக மாறி கோகுலத்திற்கு செல்லுகின்றாள். யசோதையின் வீட்டில் படுத்திருந்த குழந்தை கண்ணனை எடுத்து தன் மார்பில் அணைத்து கொண்டு மார்பகங்களில் இருந்து நஞ்சு கலந்த பாலை ஊட்டத் தருகின்றாள். அனைத்தும் அறிந்த மாயக்கண்ணனாயிற்றே அவர் நேற்றைக்கு பாசுரத்தில்தான் மாயனை என்று குறிப்பிட்டிருந்தார். அத்தகைய மாயங்கள் செய்வதில் வல்லவராயிற்றே. அவளுடைய மார்பகங்களில் இருந்து நஞ்சுப்பாலை அருந்துவது போல் அவளுடைய உயிரையே உறிஞ்சி குடித்து விடுகிறான். பூதனைக்கு மின்சாரம் பாய்ந்தது போல் ஆகிவிடுகிறது. அவள் துடிதுடித்து இறந்து போய்விட்டாள். இதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் பேய்முலை நஞ்சுண்டு என்று குறிப்பிடுகின்றார். தன்னுடைய அடுத்த வரிகளில் கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை. இங்கே அடுத்ததொரு வரலாற்றை நமக்கு சொல்லுகின்றாள். பூதனை இறந்த செய்தி கேட்டதும் கம்சன் கலங்கி போனான். ஆனாலும் கண்ணனை கொன்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் அவன் விடவில்லை. சகடாசுரன் என்பவனை அழைத்து கோகுலத்துக்கு சென்று கண்ணனை கொன்றுவிட வருமாறு கட்டளையிடுகிறான். அவனும் சக்கரமாக மாறி கண்ணனை கொல்லச் செல்லுகிறான். அன்று கண்ணனுடைய ஜென்ம நட்சத்திரம். ஒரு விழாவுக்கு யசோதை ஏற்பாடு செய்திருக்கிறாள். குழந்தைக்கு குளியல் செய்துவிட்டு உறக்கமாக இருக்கிறது. குழந்தை தூங்க வேண்டும் என்ற நிலையில் இருக்கிறது. உடனே யசோதை தன் வீட்டின் அருகிலே இருந்த வண்டிக்கு கீழே சென்று இந்த குழந்தையை ஒரு தொட்டில் கட்டி போட்டு விடுகிறாள். இதற்கிடையில் இந்த சகடாசுரன் சக்கரமாக மாறி குழந்தையை கொல்வதற்காக காத்திருக்கிறான். தன்னை கொல்ல நினைத்து வருபவன் சகடாசுரன் என்பது கண்ணன் அறியாததா என்ன? சக்கரத்தின் வடிவத்தில் வந்த அசுரனை தன் காலால் உதைத்து அழிக்கிறான். இந்த லீலையைத்தான் ஆண்டாள் கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி என்கிறாள். கள்ளச்சகடம் என்றால் தீய வழியில் செல்லும் சக்கரம் என்று பொருள். அந்த சக்கரத்தை நாம் பின்பற்றி சென்றால் நமக்கு தீங்குதான் ஏற்படும். இங்கே தீய வழியில் செல்லும் சக்கரம் என்பது நம்முடைய புலன்களைத்தான் குறிக்கின்றது. அந்த புலன்களை அடக்கி நல்ல வழியில் செலுத்தக்கூடிய வல்லமை பகவான் கண்ணனின் திருவடிகளுக்கே உண்டு. எனவே நம்முடைய மனதில் எப்போதும் பகவான் கண்ணன் மீதான பக்தி நிலைத்திருக்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்வுகள், இந்த லீலைகள் நமக்கு உணர்த்துகின்றன.
அது மட்டுமல்லாமல் தன்னுடைய அடுத்த வரியில் சொல்லுகின்றாள், வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல விழுந்து அரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இப்படி பகவான் கண்ணனின் லீலைகளை குறிப்பிட்டு தன் தோழியை ஆண்டாள் எழுப்புகின்றாள். அந்த பொழுதில் பாற்கடலில் ஆதிசேஷ பாம்பனையில் அரிதுயில் கொண்டிருக்கும் பகவானை முனிவர்களும் யோகியரும் உள்ளத்தில் நினைத்து அரி அரி என்று துதிக்கும் பேரொலி உனது காதுகளில் விழவில்லையா? விரைந்து எழுந்து வா, மார்கழி நீராடி நாமும் அந்த பரமனை பணிவோம் என்று ஆண்டாள் நாச்சியார் தோழியரோடு சேர்த்து நம்மையும் அழைக்கின்றாள். இந்த பாசுரம் நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், பகவான் கண்ணன் எத்தன்மை வாய்ந்தவன், எவ்வளவு கருணை உள்ளம் படைத்தவன். பூதனை கொல்வதற்காக வருகின்றாள். ஆனால் அப்படி வரக்கூடிய பூதனையை அவள் முக்தி அடையும் நிலைக்கு கண்ணன் அந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கின்றான். அவன் நினைத்திருந்தால் எப்படி வேண்டுமானாலும் பூதனையை கொன்றிருக்கலாம். ஆனால் தாயினுடைய நிலையை கொடுத்து அவளுக்கு மோட்சத்தை கொடுக்கின்றான். அதே போன்று நாம் எல்லோரும் பகவானுடைய திருப்பாதங்களை இடம் கிடைக்காதா என்றுதான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட பகவானின் பாதம் பட்டவுடன் சக்கரமாக உருவெடுத்து வந்த சகடாசுரனும் முக்தி நிலையை அடைகின்றான். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், பகைவர்களுக்கும் அருளிச் செய்தவன் நம்முடைய கண்ணன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அவனிடத்தில் அன்பு கொண்டு அவனை நாம் பிரார்த்திக்க வேண்டும் என்பதை இந்த பாசுரம் நமக்கு உணர்த்துகிறது. மீண்டும் நாளைய பாசுரத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.